வணக்கம் நண்பர்களே. ஹம்மிங் குயின், காந்த குரலரசி அப்படிங்கிற பல பட்டங்களுக்கு சொந்தக்காரரான swarnalatha அவர்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு வீடியோவில் அவங்க பாடின மொத்த பாடல்களின் மொத்த தொகுப்பையும் நம்ம பார்க்க போறோம். முடிஞ்ச வரைக்கும் இது ஒரு பார்ட்லேயே வந்து முடிக்கிறதுக்கு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா இரண்டாம் பகுதியில் வந்து நம்ம சந்திக்கலாம். சார் நண்பர்களே, swarnalatha அவர்கள் என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க, எவ்வளவு பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன மொழியில பாடினாலும் எனக்கு தமிழ்ல பாடுறதுக்கு தான் விருப்பம். ஏன்னா நான் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆன மொழி, நான் நிறைய பாடல்களை பாடிய மொழி, எனக்கு நேஷனல் அவார்டு வாங்கி தந்த மொழி, எனக்கு கலை மாமணி வாங்கி தந்த மொழி, எனக்கு நிறைய ரசிகர்கள் தமிழ்நாட்டில் தான். அதனால எனக்கு தமிழ்ல பாடினேன். ஹிந்தியில பாடினாலும் எனக்கு தமிழ்.
நண்பர்களே, swarnalatha அவர்களை வந்து தமிழ்ல முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளிவந்த நீதிக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு படத்துல தான் சின்னஞ்சிறுகிளியே அப்படிங்கிற இந்த முதல் பாடலை அவங்க பாடியிருந்தாங்க.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா,
இரண்டாவதா swarnalatha அவர்களுக்கு இளையராஜா வாய்ப்பு கொடுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வெளிவந்த குரு சிஷியன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக உத்தம புத்திரி அப்படிங்கிற இந்த பாடல்.
உத்தம புத்திரி நானு உன்னேனு சிந்தேனு.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இளையராஜா மீண்டும் தாயம் ஒண்ணு அப்படிங்கிற ஒரு படத்துக்காக நானே உன் காதலி அப்படிங்கிற இந்த பாட்டுக்கு வாய்ப்பு
நானே உன் காதலி, காதல் நாயகி.
கொடுக்கிறாரு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல எஸ் ஏ ராஜ்குமாரினுடைய இசையில ரயிலுக்கு நேரமாச்சு அப்படிங்கிற இந்த படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல்.
போறவளே பொண்ணு தாயி, நானும் வரேன் நில்லு தாயி.
இதுதான் swarnalatha அவர்கள் நமக்காக பாடின முதல் தாலாட்டு பாடல்.
ஆராரோ ஆரிராரோ கண்மணியே,
இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் பறவைகள் பலவிதம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு.
மனம் பாடிட நினைக்கிறதே வார்த்தை எங்கே?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அறிமுகமாகி இருந்தாலும் அந்த வருஷத்துல ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இளையராஜாவின் இசையில இரண்டு பாடல்களும் எஸ் ஏ ராஜ்குமார் இசையில இரண்டு பாடல்களும் ஆக மொத்தம் நான்கு பாடல்கள் பாடியிருந்தாங்க. என்னதான் ஐந்து பாடல்கள் பாடியிருந்தாலும் அந்த அளவுக்கு ஸ்வர்ணலதாவின் குரல் மக்கள்கிட்ட போய் சென்றடையல அப்படின்னு சொல்லணும். அவங்களும் கடும் முயற்சி எடுத்தாங்க, மற்ற மொழிகளிலும் பாட ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரும்பி பார்க்கும் விதமா இளையராஜா வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுதாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சத்திரியன் திரைப்படத்துக்காக மாலையில் யாரோ மனதோடு பேச அப்படிங்கிற இந்த பாடல்.
மாலையில் யாரோ மனதோடு பேச,
இந்த பாடல் ஸ்வர்ணலதாவின் குரலுக்கு முதல் அங்கீகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜனரஞ்சகமா எல்லாராலையும் ரசிக்கப்பட்ட ஒரு பாடல்.
மார்கழி வாடை மெதுவாக வீச.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த புரியாத புதிர் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக இவங்க பாடினாங்க.
கண்ணோரம் கங்கைதான்.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வித்யாசாகர் இசையில வந்த நிலா பெண்ணே அப்படிங்கிற இந்த படத்துக்காகவும் பாடியிருந்தாங்க.
ஒத்த குயிலே எட்ட இருந்து கட்டுது கட்டுது பாட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நான்கு பாடல்கள் மட்டுமே பாடியிருந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தேவாவின் இசையில வெளிவந்த வைகாசி பிறந்தாச்சு படத்துக்காக இவங்க இந்த ஒரு அருமையான பாடலை பாடியிருந்தாங்க. அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தர்மதுரை திரைப்படத்துல இந்த ஒரு இனிமையான பாடலை பாடியிருந்தாங்க.
நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த சின்னத்தம்பி திரைப்படத்துக்காக இவங்க இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல முதல் பாடல் இந்த பாடல்,
போவோமா ஊர்கோலம்
இரண்டாவது பாடல் இந்த பாடல்.
எங்கே?
நண்பர்களே, சின்னத்தம்பி திரைப்படத்துல இவங்க பாடின பாடலுக்காக இரண்டு விருதுகள் வாங்கியிருக்காங்க. அது என்ன பாடல்னா போவோமா ஊர்கோலம் அப்படிங்கிற இந்த பாடல் தான். இதுக்கு பிலிம் ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டும் வாங்கியிருக்காங்க.
வரப்பு மேடும் வயலோடும் பறந்து போவேன் பாரு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில என் ராசாவின் மனசிலே படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. இரண்டுமே அழகான மெலடி. அதுல முதல் மெலடி,
குயில் பாட்டு ஓ வந்ததுன்னு இளமானே.
அடுத்து சோகமா பாடுற இந்த பாட்டு.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சும.
அடுத்ததா கங்கை அமரன் இசையில வந்த அதிகாரி திரைப்படத்துல இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க.
புருஷன் வீட்டில் புகுந்த போதும் பிறந்த வீட்டை மறப்பதேது நானே நானே.
அதுக்கடுத்ததா இளையராஜாவின் இசையில கேப்டன் பிரபாகரன் படத்துல இவங்க பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டம்
இந்த பாட்டுக்காகவே இவங்களுக்கு விருது கொடுத்துருக்கணும். ஏதோ காரணத்தினால வந்து கொடுக்காம விட்டுட்டாங்க. இதுக்கான மிகப்பெரிய விருது அப்படின்னா மக்களாகிய நாம தான். இன்ன வரைக்கும் இந்த பாட்டை ரசிச்சுக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இதுதான் மிகச்சிறந்த விருது.
நெஞ்சில் இன்று காயம்தான் ஆறாதோ கண்ணி எண்ணம் முடிவது கிண்ணம்.
அடுத்ததா தேவாவின் இசையில ஆத்தா உன் கோவிலிலே அப்படிங்கிற படத்துக்காக மூணு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல வண்டி வருதுங்கிற பாடலை முதலாவதா பாடியிருந்தாங்க. தை மாசம் அப்படிங்கிற பாடலை இரண்டாவதா பாடியிருந்தாங்க. இதுல இன்று வரைக்கும் நம்ம திருவிழாக்களை கேட்டுக்கிட்டு இருக்க மாரி முத்து மாரி அப்படிங்கிற இந்த பாடலை மூன்றாவதா பாடியிருந்தாங்க. அடுத்ததா சௌந்தரியன் இசையில வெளிவந்த சேரன் பாண்டியன் படத்துல இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல இவங்க பாடின முதலாவது பாடல்.
காத்து மச்சான் சல்லுன்னுதான்
இந்த பாடலுக்கும் ஏதாவது ஒரு விருது கொடுத்துருக்கணும். ஏதோ ஒரு காரணம் விருது கொடுக்கல. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் கொடுத்த விருது இந்த பாட்டை இன்னைக்கு வரைக்கும் ரசிச்சுட்டு இருக்கிறது தான்.
கண் பார்த்து மயங்கிவிடும்.
இந்த படத்துல இரண்டாவதா இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
காதல் கடிதம் வரைந்தாய் எனக்கு.
அடுத்ததா சங்கர் கணேஷ் இசையில வெளிவந்த ஆயில் கைதி,
கத்தாழ காடு காட்டோரம் வீடு வீட்டோடு ஒரு வெள்ளாடு.
வாக்குமூலம் ஆகிய இரண்டு படங்களுக்கும் இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க.
கணக்கு பாடம் படிக்கும் நேரம்.
அடுத்ததா எம் எஸ் முரளி இசையில மலைச்சாரல் அப்படிங்கிற படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அடுத்ததா இளையராஜாவின் இசையில வெளிவந்த ஊரெல்லாம் உன்பாட்டு அப்படிங்கிற படத்துல இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான மெல்லிசை பாடல்.
ஊரெல்லாம் உன் பாட்டு தான்.
அடுத்ததா எஸ் பாலகிருஷ்ணன் இசையில எம்ஜிஆர் நகரில் திரைப்படத்துல வந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
மாசி மாதமே மைய ஏறுமே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில வெளிவந்த தம்பிக்கு ஒரு பாட்டுங்கிற படத்துல இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல முதல் பாடல், இந்த படத்துல இவங்க பாடின இரண்டாவது பாடல். அடுத்ததா தேவாவினுடைய இசையில் வெளிவந்த வாசலில் ஒரு வெண்ணிலா அப்படிங்கிற படத்துக்காக இவங்க இரண்டு பாடல் பாடியிருந்தாங்க. அதுல முதல் பாடல்,
நேத்து வச்ச மீன் குழம்பு நானு, உங்க நாக்கில தான் ஊறுக பார்த்தேன்னு.
அதே படத்துல பாடின இரண்டாவது பாடல்.
உல்லாச சொர்க்கமோ இதென்ன முத்தமோ.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த என் பொட்டுக்கு சொந்தக்காரன் அப்படிங்கிற இந்த படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மனசொன்னு துடிக்குது, கட்டிக்கொள்ள நினைக்குது, அழகா அழகா.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தளபதி திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்திய அளவில் ஒருமித்தமா ரசிக்கப்பட்ட இந்த ஒரு இனிமையான பாடல்.
அட கத்திருட்டு போச்சு, பட்ட பகலாச்சு, எங்கும் இன்பம்.
அடுத்ததா இதே தளபதி திரைப்படத்துல வந்த இந்த ஜனரஞ்சகமான ஒரு பாடல். ஒவ்வொரு போகி பண்டிகைக்கும் இந்த பாட்டை நம்ம கேட்காம இருக்கவே மாட்டோம். அடுத்ததா சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த தங்கமான தங்கச்சி அப்படிங்கிற படத்துக்காக ஒரு பாடலை பாடியிருந்தாங்க.
வாய கட்டி வைத்து கட்டி சேர்த்து வச்ச காதலிதை வாத்து சொல்லி பாடுங்கடி.
அடுத்ததா இதே சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த ஆடி விரதம் திரைப்படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல முதல் பாடல்,
ஆடி வெள்ளி புத்துக்கு பால் விட்ட யோகம் நல்ல யோகம்.
இதே திரைப்படத்துல வந்த இரண்டாவது பாடல்.
பட்டை உரிக்கிற பச்சை மரம் போல சட்டை உரிக்கிற ஜாதி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த தூதுபோ செல்லக்கிளியே அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வாடி வளைச்சு கும்மி கொட்டுங்கள்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த தம்பி ஊருக்கு புதுசா அப்படிங்கிற படத்துல மானாமதுரை மல்லித்தேர் அப்படிங்கிற ஒரு பாடலும், ஆத்தாடி நமக்குள்ள அப்படிங்கிற இரண்டாவது பாடலும் பாடியிருந்தாங்க.
மானே மதுரம் மல்லித்தேனே என்ன தானே.
நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருபத்தி ஒரு படங்கள்ல முப்பத்தி மூணு பாடல்கள் swarnalatha அவர்கள் பாடியிருந்தாங்க. அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த பிரம்மச்சாரி படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க.
ஏறி போச்சு, பல்சு ரொம்ப இறங்கி போச்சு டாக்டர், லேடி டாக்டர்.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த மன்னன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த துள்ளலான பாடல்.
ராஜாதி ராஜா உன் தந்திரங்கள் நிற்காமல் கூத்தாடும் பம்பரங்கள்.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த பாண்டித்துரை திரைப்படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல இவங்க பாடின மிக இனிமையான முதல் பாடல்,
கனகருங்கோயிலே கச்சேரிக்கு வா வா.
இரண்டாவதா இவங்க பாடின இந்த இதமான பாடல்.
மல்லிகே சின்ன முல்லையே எந்தன் மறிக்கொழுந்தே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில ரிக்ஷா மாமா திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
பாட்டு போட்டாச்சு பாடி பார்த்தாச்சு கேளையா.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த சின்னத்தாயி திரைப்படத்துக்காக கே ஜே யேசுதாசுடன் சேர்ந்து ஒரு கிராமிய காதல் பாடலா பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மரத்தின் கீழிருந்து முன்னும் பின்னும் காத்திருந்து மாமனுக்கு காத்தி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில அக்னி பார்வை அப்படிங்கிற படத்துக்காக எத்தனை ராத்திரி அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருந்தாங்க.
எத்தனை ராத்திரி நித்திர போச்சுது மன்மதன் மோகத்தில் எம்மா.
அடுத்ததா தம்பி பொண்டாட்டி படத்துக்காக இந்த ஒரு இனிமையான பாடலை பாடியிருந்தாங்க.
ஏழு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று ஈசனுடன்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த பெரிய கவுண்டர் பொண்ணு அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஜனரஞ்சகமான ஒரு பாடல்.
காட்டு கரிசலிலே காட்டு வரசலிலே பூத்து சிரித்த புது வாடாமல்லி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த கவர்மெண்ட் மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த இனிமையான பாடல்.
வேப்ப மர தோப்புக்குள்ள பாட்டு கேக்குது.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த நாங்கள் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
பாரடி குயிலே பாச மலர்களே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த உன்ன நினைச்சேன் பாட்டு படிச்சேன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல கண்ணா உன் கண்ணில் அப்படிங்கிற ஒரு பாடலையும்,
கண்ணா உன் கண்ணில் கண்ணீரோ
நாம் எல்லாம் பிளாக் பஸ்டரா ரசிச்ச ஒரு மெகா ஹிட் பாடலையும் பாடியிருக்காங்க. அந்த பாடல் தான் இந்த பாடல்.
பொன்னமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி.
அடுத்ததா சிற்பியின் இசையில செண்பக தோட்டம் அப்படிங்கிற படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க.
தட்டி தட்டி சுத்தி வரும் நானே முத்தமிட்டு கட்டிக் கொண்டு நான்.
ஒத்தே நிலா விளக்கு உத்தம பூவிளக்கு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த சின்னவர் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
சந்திரரே வாரும் சுந்தர பாரும் சதிராட்டம்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த ஊர் மரியாதை திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு பாடல். அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வந்த நாடோடி பாட்டுக்காரன் படத்துல இரண்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. சித்திரத்து தேரேவா அப்படிங்கிற பாடலும்
சித்திரத்து தேரே வா, சிந்து நதி காற்றே வா.
காதலுக்கு கண்கள் இல்லை மானே அப்படிங்கிற இந்த பாடலையும் பாடியிருந்தாங்க.
காதலுக்கு கண்கள் இல்லை ராசா.
அடுத்ததா தேவாவின் இசையில உனக்காக பிறந்தேன் திரைப்படத்துக்காக மாமா மாமா உன்ன அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடியிருந்தாங்க.
மாமா மாமா நான் மட்டும்தானே எப்பவும் தொட்டுக்கணும், உன்னை எப்பவும் தொட்டு.
அடுத்ததா தேவாவின் இசையில போக்கிரி தம்பி அப்படிங்கிற திரைப்படத்துக்காக ஏ மண்ணுல உருண்டு அப்படிங்கிற ஒரு பாடலையும் பாடியிருந்தாங்க.
மண்ணுல உருண்டு தண்ணியில் பிறந்த மயில கால மிரளுது, மளமளன்னு வளர்ந்த உடம்பு.
அடுத்ததா சந்திரபோஸ் இசையில் வெளிவந்த திலகம் படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க.
என்னங்க கவுண்டரு எங்கிட்ட சரண்டரு ஆயிடங்க மாட்டிக்கிட்டீங்க, ஆடா வாலி பாடுறதாரு.
உங்க கபாலி கபாலி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த இது நம்ம பூமி அப்படிங்கிற படத்துக்காக முதலாவதா,
ஒரு போக்கிரி ராத்திரி பார்க்கிற பார்வைதான்.
இரண்டாவதா ஆறடி சுவருதாங்கிற இந்த ஒரு இனிமையான காதல் சோக பாடலையும் பாடியிருந்தாங்க.
ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே தந்தன கிளி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த கிழக்கு வெளுத்தாச்சு அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
குண்டு மல்லி தோப்புதான் கொத்து கொத்தா பூத்ததா பொண்ணுக்கு ஒரு செய்தி வந்தாச்சு.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த அம்மா வந்தாச்சு அப்படிங்கிற பாடத்துக்காக swarnalatha பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
தென்றல் நீ திங்கள் நீ என் வானம் நீ.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில வெளிவந்த பொண்ணுக்கேத்த புருஷன் அப்படிங்கிற படத்துல மூணு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அவங்க பாடின முதல் பாடல்.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ.
இந்த படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
ஜல் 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 சலங்கை குலுங்க ஒரு தேவதை வந்து.
இந்த படத்துக்காக swarnalatha பாடின மூன்றாவது பாடல்.
வந்தவங்க எல்லாருக்கும் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. மாப்பிள்ளையின்
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த வா வா வசந்தமே அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல்.
போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த கலிகாலம் திரைப்படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க.
காதல் இல்லாமல் வாழ்வில் என்னாலும் இன்பமில்லையே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த மகுடம் திரைப்படத்துக்காக ஒரு பாடல் பாடியிருந்தாங்க.
எங்க மாமாவுக்கு தண்ணி வைக்க
அடுத்ததா சௌந்தரியின் இசையில் வெளிவந்த முதல் சீதனம் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
சுத்தச்சம்பா ஏ மச்சனில்லே குட்டி சோறு பொங்கி வந்திரு.
அடுத்ததா சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த உரிமை ஊஞ்சலாடுகிறது அப்படிங்கிற படத்துக்காக நூற்றுக்கு நூறு அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருந்தாங்க.
நூத்துக்கு நூறு ஆமாங்க என் மார்க்கு பாரு.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த மௌனமொழி திரைப்படத்துக்காக காதல் ஒரு வேதம் அப்படிங்கிற இந்த பாடலை பாடியிருந்தாங்க.
அடிக்காதல் என்பது ஆண்கள் செய்யும் மோசம் தானடி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில வெளிவந்த தாய்மொழி படத்துக்காக சிங்காரமானே அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருந்தாங்க.
மானே பூந்தேனே காவல் நானே.
மாப்பிள்ளை வந்தாச்சு அப்படிங்கிற திரைப்படத்துக்காக ஒரு இனிமையான காதல் பாடலை பாடியிருந்தாங்க.
கருக மணி கருக மணி
அடுத்ததா சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த மாதா கோபாதா அப்படிங்கிற படத்துக்காக அஞ்சு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த அன்னை வயல் அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு பாடல்.
பூவே வண்ண பூவே.
அடுத்ததா தேவேந்திரன் இசையில் வெளிவந்த சின்ன சிட்டு அப்படிங்கிற படத்துக்காக ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க.
பூ பூ நந்தவனம்
அடுத்ததா ஆதித்யன் இசையில் வெளிவந்த டேவிட் அங்கிள் அப்படிங்கிற படத்துக்காக இவங்க இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க.
வாயா சூடுகிறது.
அடுத்ததா அரவிந்த் சித்தார்த்தாவினுடைய இசையில வெளிவந்த காவிய தலைவன் திரைப்படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல இவங்க பாடின முதல் பாடல்
சந்தன மலர்களை பார்த்து வந்தது தென்றல் காற்று.
காவிய தலைவன் திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
ஆடி வரும் கோட்டைக்குள்ளே கால்கள் நோக ஆட்டம் ஆடலாம்.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த மங்கள நாயகன் அப்படிங்கிற படத்துக்காக பூவே இளம் பூவே அப்படிங்கிற இந்த பாட்டை பாடியிருந்தாங்க. அடுத்ததா சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த சத்தியம் அது நிச்சயம் அப்படிங்கிற படத்துல அம்மா அடிங்கிறப்ப இந்த பாட்டை பாடியிருந்தாங்க. அடுத்ததா எம் எஸ் விஸ்வநாதன் இளையராஜாவினுடைய கூட்டணியில வெளிவந்த செந்தமிழ் பாட்டு படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
காலையில் கேட்டது கோயில் மணி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தேவர் மகன் திரைப்படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல மின்மினியோடு சேர்ந்து பாடின முதல் பாடல்
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களம்.
தேவர் மகன் திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
மாசரு பொன்னே வருக.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த ஒன்னா இருக்க கத்துக்கணும் அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின ஒரு பாடல்.
காதல்னா உங்க வீட்டு கத்திரிக்காயா இல்ல?
அடுத்ததா எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற படத்துக்காக இவங்க ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க. அடுத்ததா சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த தெய்வ குழந்தை ஹரிஹரபுத்திரன் அப்படிங்கிற இரண்டு படத்துக்கும் இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க.
சாமிக்கும் சாமிய பூமியில் சாமியடி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த நட்சத்திர நாயகன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல இவங்க பாடின முதல் பாடல்.
வெண்ணிலா வருகிறாள்.
இதே படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
நீலமல காட்டுக்குள்ள கன்னிப்புள்ள
அடுத்ததா கவிராஜன் இசையில தூரத்து சொந்தம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க.
சிமினி சிமினி விளக்கு வெளிச்சத்தில சிமினி சிமினி சிரி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில சின்னத்தேவன் அப்படிங்கிற படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
சித்திரக்கிளி பக்கம் இருக்கு, பொட்ட புள்ள போல் வெட்கம் எது.
அடுத்ததா சங்கர் கணேஷ் இசையில வெளிவந்த சிவசங்கரி அப்படிங்கிற படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அவங்க பாடின முதல் பாடல்.
மாமா மாமா நேனேகா நாகம்மா.
சிவசங்கரி திரைப்படத்துக்காக swarnalatha பாடின இரண்டாவது பாடல்.
వినపడి కంటికి కనపడు కల్మషహారిణి హే జనని.
நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மட்டும் swarnalatha அவர்கள் நாற்பத்தி ஏழு திரைப்படங்கள்ல நூறு பாடல்கள் பாடியிருக்காங்க. இது மிகப்பெரிய சாதனைன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து நம்ம swarnalatha அவர்கள் பாடின பாடல்களை பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் ஆசையா தான் இருக்கு. இப்போதைக்கு நேரம் அதிகமா இல்லை அப்படிங்கிறதுனால இது முதல் பாகமா நம்ம முடிச்சுக்குவோம். இரண்டாம் பாகத்துல மிச்ச பாடல்கள் என்னென்ன அவங்க பாடியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அதை பார்க்கலாம். அந்த பகுதியை நீங்க வந்து மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து ஸ்வர்ணலதாவோட பாகங்கள் எத்தனை வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு பாடல்கள் இருக்கு. மிகப்பெரிய ஒரு கடலை ஒரு குடுவையில வந்து நம்ம அடைச்சிட முடியாது. அவ்வளவு பாடல்களையும் ஒரே வீடியோவில் கொண்டு வந்து சேர்க்கிறதும் சாத்தியமே இல்லாத ஒண்ணு. நன்றி நண்பர்களே. swarnalatha பாடின பாடல்கள் வரிசையில இரண்டாம் பாகத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.